இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தி ஒரு உண்மையான ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இயேசு சொல்லக்கூடிய அந்த முதல் வரிகளை நீங்கள் வாசித்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய ஜெபங்களுக்கு எதிராக அந்த வரிகள் போகிறது. நான் இன்றைக்கு அதை குறித்து உங்ககிட்ட பேச விரும்பலை. நீங்கள் அதை ரீட் பண்ணுங்கள், கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கள். இயேசு என்ன சொல்ல வராங்க? பல நேரங்களில் ஜெபங்களை நமக்கு விருப்பத்திற்கு ஏற்றாற்போலேயே நம்ம மாற்றிக்கொள்கிறோம். இல்லை, இயேசு எதை உண்மையான ஜெபம்னு சொல்கிறாங்களோ அந்த ஜெபத்தை நாம் பின்பற்றுதான் நம்ம வாழ்க்கைக்கு மிகச்சிறந்ததாக இருக்க முடியும். எனவே அந்த முதல் பகுதியை நான் விட்டுறேன். நீங்கள் தயவு செய்து அதை வாசித்து பார்த்து நீங்களே ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ரெண்டாவது பகுதியை குறித்து உங்களோட பேச விரும்புகிறேன். இன்றைக்கி ரெண்டாவது பகுதியில் ஒரு ஜெபம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு ஒரு மாடலுக்கு ஒரு ஜெபத்தை இன்றைக்கி நம்மளுக்கு சொல்லி காட்டுறாங்க. அதைத்தான் நாம் கர்த்தர் கற்பித்த ஜெபம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மொழிபெயர்ப்பில் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, புதிய மொழிபெயர்ப்பில் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை அப்படிங்கிற ஜெபத்தை நாம் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு எப்பொழுதுமே ஒரு சந்தேகம் உண்டு. பல நேரங்களில் பல ஜெபங்களில் உயர்ந்த ஜெபம், வல்லமையான ஜெபம், பவர்ஃபுல் ப்ரேயர் அப்படின்னு பல ஜெபங்களை இன்றைக்கி நாம் சுட்டி காட்டுகிறோம். ஆனால் ஒரு நாள் கூட இந்த ஜெபத்தை வல்லமையான ஜெபம்னு நாம் சுட்டி காட்டுறதே கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய வருத்தம். ஏன் இதை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, மற்ற ஜெபங்கள் எல்லாம் இந்த உலகத்தாரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜெபம். ஆனால் இந்த ஜெபம் மட்டும்தான் இயேசுவால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜெபம். இயேசுவே சொல்லி கொடுத்த ஜெபம், ஒரு கடவுள் வாயிலிருந்து வந்த ஒரு அருமையான ஜெபம் இது. ஆனால் இந்த ஜெபத்தை நாம் உறுத்தா உணர்ந்து ஒரு நாளும் சொல்கிறது இல்லை. ஆனால் மற்ற ஜெபங்களை எஃபர்ட் எடுத்து சொல்கிறோம், உணர்ந்து சொல்கிறோம், அதற்காக பல முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் வல்லமையான ஜெபம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இது மட்டும்தான், பரலோக மந்திரம் தான். ஏன்னா அது இயேசு கற்றுக் கொடுத்தது, அவ்வளோதான், ஒரே ரீசன், வேறு ரீசனே கிடையாது. மாடலாக இருக்கலாம், ஒரு மாடலாக தான் இயேசு சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த ஜெபத்துக்குள்ளே அவ்வளோ அர்த்தம் இருக்குது. அதை உணர்ந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த ஜெபத்துக்குள்ளே இருக்க அர்த்தத்தை உங்களால் புரிய முடியும். எனவே நான் அந்த ஜெபத்திற்குள்ளேயும் இன்றைக்கி நான் போகலை, அதையும் நீங்கள் இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஜெபந்தான் வல்லமையான ஜெபம். அதை இன்றைக்கி உள் வாங்கிக்காங்க மற்ற எல்லா ஜெபங்களையும் விட. நீங்கள் பல ஜெபங்களுக்கு வல்லமையான ஜெபம், இவங்க ஜெபிச்சா வல்லமை இல்லை, அது இருக்கட்டும், நான் அதை பற்றி பேச விரும்பல. ஆனால் இந்த ஜெபந்தான் வல்லமையான ஜெபம். ஏன்னா இது இயேசுவால் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்போ இன்றைக்கி நாம் என்ன செயல்பாடு செய்யலாம் அப்படின்னா, இந்த ஜெபத்தை இன்றைக்கி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லுங்கள்.
எப்போ நேரம் கிடைச்சாலும், இப்போ சமைச்சிட்டு இருக்கிறீங்களா, அந்த ஜெபத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்களா, இந்த ஜெபத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நடந்து போகிறீங்களா, இந்த ஜெபம் இன்றைக்கி உங்கள் வாயில் முணுமுணுக்கப்பட்டு கொண்டே இருக்கட்டும். ஆனால் இந்த ஜெபத்தை சொல்லுகிற பொழுது உணர்ந்து சொல்லுங்கள், தயவு செய்து. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும். ஏன்னா நீங்கள் உணர்ந்து சொல்ல சொல்ல இந்த வைப்பு உங்கள் உடலை, உங்கள் மனசை, உங்கள் ஆத்மாவை கண்டிப்பாக தொடும். ஏன்னா அது கடவுளின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். ஸோ அதனால் இன்றைக்கு இந்த பயிற்சி செய்யுங்க. செய்கிற பொழுது இதில் ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அந்த எச்சரிக்கையை நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பதிவு செய்கிறேன். என்ன எச்சரிக்கை? இந்த ஜெபத்தில் ஒரு எச்சரிக்கை இருக்குது. என்னென்னா, நீங்கள் அடுத்தவங்க பாவத்தை மன்னிச்சாதான் நான் உங்கள் பாவத்தை மன்னிப்பேன்னு ஆண்டவர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறார் இந்த ஜெபத்தின் மூலமாக. ஸோ அப்போ இன்றைக்கி இந்த ஜெபத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்ல போகிறீங்க, அதுதான் பயிற்சி. ஸோ இந்த பயிற்சியோடு சேர்த்து இந்த கடைசி வரி வரும் பார்த்தீங்களா, நாங்கள் பிறருடைய பாவங்களை மன்னிப்பது போல நீர் என்னுடைய பாவங்களை மன்னின்னு சொல்கிற பொழுது இன்றைக்கி நினச்சி பாருங்கள், நீங்கள் யாரை இன்னமும் மன்னிக்காமல் இருக்கிறீங்களோ அவங்கள நினச்சி பார்த்து அவங்க நல்லா இருக்கட்டும் நினைங்க. எத்தனை முறை எத்தனை நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி பல முறை இந்த ஜெபத்தை சொல்லுகிற பொழுதெல்லாம் யாரெல்லாம் நீங்கள் கோபமாக இருக்கிறீங்க, யார் மேலெல்லாம் கோபமாக இருக்கிறீங்க, இல்லைன்னா யார் உங்கள் மேலே கோபமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள அந்த நேரத்தில் நினச்சி நான் அவங்கள மன்னிக்கிறேன், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி நினச்சி இன்றைக்கி இந்த ஜெபத்தை சொல்லி பாருங்களேன். ஒரு சின்ன ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன நினைக்கிறேன்னா, ஆன்மீகம் என்பது வாழ்க்கையை தொடணும், அவ்வளோதான். வெறுமனே கடமைக்காக செய்கிறது கிடையாது. ஸோ அப்போ இன்றைக்கு இந்த வல்லமையான ஜெபத்தை, the most powerful prayer in the world, இதுதான். இதனைக்கு நான் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்ல போகிறேன். சொல்கிற பொழுது எச்சரிக்கை உணர்வோட, என்ன எச்சரிக்கை? நான் மன்னிச்சாதான் என்னை ஆண்டவர் மன்னிப்பாங்க அப்படின்னா, நான் யார் மேலெல்லாம் கோபத்தோடு இருக்கிறேனோ அவங்களெல்லாம் மன்னிச்சு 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 மன்னிச்சு, நீங்கள் நேரில் போய் மன்னிங்கன்னா அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட கேட்கல. நீங்கள் இந்த ஜெபத்தை சொல்கிற பொழுதெல்லாம் அவங்கள மன்னிச்சு மன்னிச்சு இந்த ஜெபத்தை நீங்கள் சொல்லி பாருங்களேன் அன்பு மக்களே. நான் சொல்கிறேன், இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும். நான் சவால் விடுறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா இந்த ஜெபத்துக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. என் வாழ்க்கையில் ஒரு பழக்கம் உண்டு, எனக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படின்னா இந்த ஜெபத்தை நான் முழந்தாள் படிட்டு முப்பத்தி மூணு மணி நேரம் சொல்வேன். முப்பத்தி மூணு மணி தடவை நான் இதை சொல்கிறது வழக்கம். பல நேரங்களில் இது சொல்ல முடியாமல் போகும், அது ரொம்ப நம்மளை விழுத்தாட்டும். ஆனால் அந்த ஜெபத்தை நான் முப்பத்தி மூணு நேரம் சொல்கிற பொழுது பல அற்புதங்கள் அதிசயங்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்குது. ஆண்டவர் என்னோடு பேசியிருக்கிறார். அந்த ஜெபத்தை அழுத்தமாக ஆழமாக சொல்கிற பொழுது மனசுக்குள்ளே பேசுவாங்க ஆண்டவர் நிச்சயமாக. இன்றைக்கு நீங்கள் இந்த ஜெபத்தை திரும்ப திரும்ப சொல்லுகிற பொழுது நான் உங்கள்கிட்ட சவால் விடுறேன், ஆண்டவர் உங்களோட பேசுவாங்க கண்டிப்பாக. எனவே இன்றைக்கு இந்த ஜெபத்தை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பொருள் உணர்ந்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லி அந்த ஜெபத்தை சொல்கிற பொழுது யார் மேலெல்லாம் கோபம் இருக்குதோ அவங்கள மன்னிச்சு மன்னிச்சு இந்த ஜெபத்தை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு தொடப்படும் ஆண்டவரால். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.